எல்லோருக்கும் வணக்கம். நம்ம கம்பெனியோட ஆனந்தம் நகர் சவுத் எக்ஸ்டென்ஷன் அந்த ப்ராஜெக்டோட வியூவை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, திருச்சி கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்தீங்கனாலும் ஒரு 5 மினிட்ஸில் ஈஸியாக அக்சஸ் ஆகிற மாதிரி, திருச்சி வயலூர் ரோடு பிஷப் ஹீபர் காலேஜ்லேருந்து வந்தீங்கனாலும் வித்தின் 5 மினிட்ஸில் நீங்கள் ஈஸியாக அக்சஸ் ஆகிற மாதிரி ஸ்ரீனிவாச நகர் பக்கத்தில் அம்மையப்ப நகரில் லொக்கேட் ஆயிருக்கு. திருச்சி சிட்டி கார்ப்பரேஷன் லிமிட்லேயே இந்த இடம் வந்துடும். இந்த சைட்டோட ஸ்பெஷல் அட்வான்டேஜ் என்னென்னா, ஏற்கனவே இருக்க எக்ஸிஸ்டிங் ரெசிடென்ஷியல் ஹவுசஸ் அப்பார்ட்மெண்ட்டோட கண்டினியூட்டியாகவே அந்த பகுதியில், அதுவும் டிடிசிபி அப்ரூவோட இருக்க ஒரே ப்ராஜெக்ட் நம்ம ப்ராஜெக்ட் தான். அரௌண்ட் ஒரு 9 வீடுக்கு மேலே நம்ம சைட்லேயே வந்து வாங்கின கஸ்டமர்ஸ் கட்டி குடியிருக்காங்க. அடுத்து 6 வீடுக்கு மேலே நம்ம சைட்டில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அதோட வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஹார்ட் சிட்டிக்குள்ளே டிடிசிபி அப்ரூவலோட நீங்கள் திருச்சி ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கனாலும் வித்தின் 10 மினிட்ஸில் ஈஸியாக அக்சஸ் ஆகிற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட இன்னொரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டையும் கரூர் நேஷ்னல் ஹைவேவையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு லிங்க் ரோடு ஸ்டடி பண்ணாங்க. 367 கோடி ரூபாயில் அந்த லிங்க் ரோடுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அந்த லிங்க் ரோடு நம்ம சைட்டை ஒட்டியே வருது. ஸோ அந்த ரோடு ஃபார்மேஷன்ஸ் வரப்போ இங்கேருந்து நீங்கள் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு போனாலும் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் போனாலும் 10 மினிட்ஸ் ஈஸியாக அக்சஸ் ஆயிடலாம். At the same time Trichy city corporation லிமிட்குள்ளே திருச்சி எவ்வளோ டெவலப் ஆனாலும் நாய்ஸ் பொல்யூஷன் இல்லாமல் இந்த லொக்கேஷனில் இருக்கலாம். ஸோ அவசியம் ஃபேமிலியோடு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். 100% இந்த இடம் உங்கள் ட்ரீம் ஹவுஸ்க்கான சாட்டிஸ்ஃபிகேஷனை ஃபுல்ஃபில் பண்ணும். Thank you very much.